இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அபி நக்ஷத்ரா தமிழ் சினிமால தன்னோட பணிக்காக முதன்மையா அறியப்பட்ட ஒரு இந்திய நடிகை. 2023ஆம் ஆண்டு தமிழ் மொழி ஸ்ட்ரீமிங் தொலைக்காட்சி தொடரான அயலி தொடர் மூலமா நடிகையா அறிமுகமானாங்க. இது தமிழ் சமூகத்துல ஆணாதிக்க அம்சங்களை சித்தரித்ததாக குறிப்பிடத்தக்க கவனத்தை பெற்றிருந்தது. அயலியில நக்ஷத்ரா அடக்குமுறை மரபுகளை மீறி மருத்துவராகணும் அப்படின்ற தன்னோட கனவை அடைய பாடுபடும் தமிழ் செல்வி அப்படின்ற இளம் டீனேஜ் பெண்ணா நடிச்சிருந்தாங்க. இந்த தொடர்ல அவங்களோட நடிப்பு அதன் நம்பகத்தன்மை மற்றும் உணர்ச்சி ஆழத்திற்காக பாராட்டப்பட்டிருந்தது. தமிழ் திரையுலகில் ஒரு வளர்ந்து வர நட்சத்திரமாக அவங்க திறமை மற்றும் திறனை வெளிப்படுத்தி இருந்தது. அயலியில நட்சத்திரா அறிமுகமானது வலுவான மற்றும் உறுதியான பெண் கதாபாத்திரங்களை சித்தரிக்கும் அவங்களோட திறனுக்காக அங்கீகாரத்தை பெற்றிருந்தது. அவங்களோட திறமை மற்றும் அர்ப்பணிப்போட வர ஆண்டுகள்ல தமிழ் திரையுலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த அவங்க தயாராக இருக்காங்க. இந்த நிலையில தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிற அன்னம் அப்படின்ற மெகா தொடர்ல கதாநாயகியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீரியல்ல தாவணி பாவடையில கச்சிதமா தோன்ற இவங்க மாடர்ன் மங்கையா அசத்துற தன்னுடைய சில புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரலாகி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்து லைக்ஸுகளை குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.